இதனுடைய சேனலை விரும்பும் முருகானந்தன் JeYYiPPA Nee சேனலுக்காக நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது நாளைக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள செல்வ விநாயகர் கோவில் திருமுருகன்பூண்டியில் கூட்டுறவு நகர் என்று சொல்லக்கூடிய கோஆப்ரேட்டிவ் நகரில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. இந்த நூதன ஆலயத்தில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, கோஷ்டமூர்த்திகள், அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த கோஷ்டமூர்த்தி அத்தனையுமே பார்த்திங்கன்னா விநாயகருடைய வடிவங்களாலே அந்த சுதை வேலைப்பாடுகள் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நேர்த்தியாகவும் லட்சணமாகவும் பாருங்களேன், ரொம்ப பிரமிப்பாகவும் நூதன ஆலயம்னு சொல்கிற மாதிரி நூதனமாக தான் இருக்குது இந்த ஆலயம். என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலயம் வந்து இங்கே வந்து பிரம்மா நிர்மாணிக்கப்பட இருக்கிறார். ஹயக்ரீவர் இந்த பகுதியில் ஹயக்ரீவரே கிடையாது. இந்த திருமுருகன்பூண்டி பகுதியில் ஹயக்ரீவர் கிடையாது, திருப்பூருக்கு தான் போகணும். அப்போது அவினாஷி திருமுருகன்பூண்டி பகுதியில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராம மக்களும் இப்போ அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் வந்து இந்த ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வசதியாக போயிடுச்சு. அது போக இங்கே பிரம்மா இருக்கார், அது போக வந்து நர்த்தன விநாயகர் இருக்கார். இந்த மூன்று மூர்த்திகளும் இங்கே. அது போக வராகி அவங்களும் வர்றாங்க. விநாயகர், முருகரை தவிர, மகாவிஷ்ணு தவிர இவங்கெல்லாம் வந்து விசேஷமாக இங்கே இனி அருள் பாலிக்க இருக்கிறாங்க. இந்த ஆலயத்தை வந்து ரொம்ப சிறப்பாக இந்த பகுதி மக்கள், கூட்டுறவு நகர் பகுதி மக்கள் ரொம்ப அருமையாக நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பார்க்குறக்கு ரொம்ப லட்சணமாகவும் ஒரு கம்பீரமாகவும் ஒரு சாந்தமாகவும் மனதிற்கு ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் ஆலயத்தை நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. நல்ல கலை வேலைப்பாடுகள், நல்ல நுட்பமான சுதை வேலைகள், நல்ல அலங்காரங்கள். ஆண்டவன் இந்த இடத்துல இருக்கான் அப்படின்னு நீங்கள் இந்த ஆலயத்துக்குள் நுழைஞ்சு காலை வச்சாவே நீங்கள் பரிபூர்ணமாக உணர்ந்துக்கலாம். அப்படியான அமைப்பில் இந்த ஆலயத்தை அவங்க நிர்மாணம் பண்ணியிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தர்மம் என்ன ஆகுது, தர்மத்தினுடைய நிலை எப்படி இருக்கே அப்படின்னு ஒரு பக்கம் இறையடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை வருத்தப்பட்டிருந்தாலுமே கூட ஆண்டவன் இல்லை இல்லை அப்படியெல்லாம் வருத்தப்படாதீங்க, நிச்சயம் இங்கே இந்த பூமி தர்ம பூமி, அறபூமி, அறம் சார்ந்த பூமி அப்படிங்கிறதுல தெளிவுபடுத்துகிறார். அந்த வகையில் இந்த நூதன ஆலயத்தை மிக சிறப்பாக செய்த இந்த பகுதி மக்கள் பாராட்டுக்குரியவர்கள். நிச்சயம் இவருடைய இந்த ஆலயமானது நல்ல ஒரு இந்த பகுதி மக்களுக்கு சாந்தத்தையும் சௌக்கியத்தையும் தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. நல்லா நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. நல்ல சௌகரியமாக வசதியாக வந்து நிம்மதியாக உட்காந்து வழிபடுறதுக்கு எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. இதுதான் ஆலயம். ஆலயத்துக்கு அழகான ஆலயம், ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ஆலயத்தை எல்லோரும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அவசியம் இங்கே வந்து இங்கே அருள்பாலிக்கக்கூடிய அந்த தெய்வங்களை வழிபட்டு தெய்வ அருள் பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாளைக்கு காலையில் கும்பாபிஷேகம். நாளைக்கு காலையில் கும்பாபிஷேகம், அதுக்கு எல்லாம் தயாராக இருக்குது. அவசியம் வாங்க, வந்து இந்த கும்பாபிஷேகத்தை கலந்துக்கிட்டு இறைவன் அருளை நீங்கள் அந்த இங்கே வரக்கூடிய செல்வ விநாயகருடைய அருளை பெற வேண்டும் என்று இதோ இந்த தருணத்திலே உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருமுருகன் பூண்டியில் ரிங் ரோட்டில் கோஆப்ரேட்டிவ் நகர், நெஸ் கூட்டுறவு நகர், அங்கே இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. கிழக்கு அற்புதமான ஆலயம். அவசியம் வாங்க. நன்றி, வணக்கம்.